ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் சச்சின். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, முருகரோட ஆறாம் படை வீடா இருக்கிற பழமுதிர்சோலை. பழமுதிர்சோலையை பத்தின ஃபுல் டீட்டெயிலான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. முருகரோட ஏற்கனவே 6 படை வீட்டுல உள்ள 5 வீட்டை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மேலே ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முருகரோட ஆறாம் படை வீடா இருக்கிற பழமுதிர்சோலை. பழமுதிர்சோலை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, மதுரையில் உள்ள அழகர் மலைக்கு பக்கத்துலதான் இந்த பழமுதிர்சோலை இருக்கு. பழமுதிர்சோலைக்கு சோலைமலைங்கிற சிறப்பு பெயரும் இருக்கு. இந்த பழமுதிர்சோலையில் உள்ள முருகன் கோயில் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா கட்டின கோயில் மாதிரி புதுசா தெரியும். ஆனா இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் இருந்த இடத்துக்கும் முன்னாடியே இந்த இடத்துல ஒரு முருகன் கோயில் இருந்ததா ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடத்துல உள்ள பழங்காலத்து கோயில்ல வேல் வச்சு வழிபட்டதா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதே விஷயத்த சிலப்பதிகாரத்திலையும் இங்க வேல் வழிபாடு நடந்ததை, முருகன் கோயில்ல வேல் வழிபாடு நடந்ததை சிலப்பதிகாரத்திலையும் குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப ஏற்கனவே இந்த பழமுதிர்சோலை கோயில் என்ன ஆச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் டவுட் வரும். என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த இடத்துலதான் இப்ப புதுசா கோயில் கட்டியிருக்காங்க. ஆனா 1600ல இருந்து 1800 வரையும் நடந்த அந்நிய படையெடுப்புல பல கோயில்கள் சூறையாடப்பட்டது. அதுல பழமுதிர்சோலையும் ஒண்ணு. இங்க உள்ள முருகனை வெற்றிவேலுங்கிற சிறப்பு பேரால வழிபட்டு இருக்காங்க. முருகர் வள்ளியை திருமணம் பண்றதுக்கு விநாயகரை யானையா மாறி வந்து வள்ளியை பயமுறுத்த சொல்லி முருகர் வந்து காப்பாத்தி திருமணம் செஞ்ச கதை எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி நடந்தது பாத்தீங்கன்னா பழமுதிர்சோலையில தான். இது கந்த புராணத்திலேயே இந்த பழமுதிர்சோலையில இந்த நிகழ்ச்சி நடந்ததை குறிப்பிட்டிருக்காங்க. பழமுதிர்சோலையில தான் முருகர் ஔவையார் கிட்ட சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமாங்கிற திருவிளையாடல் நிகழ்ந்திருக்கு. இந்த ஸ்டோரி என்னங்கிறத ஷார்ட்டா பாத்திரலாம். ஔவையார் வந்து பழமுதிர்சோலை வழியா மதுரைக்கு போயிட்டு இருக்காங்க. மதுரைக்கு போயிட்டு இருக்கப்போ அவங்களுக்கு நார்மலாவே ஔவையாருக்கு தான் தாங்கிற ஒரு அகங்காரம் இருந்திருக்கு. அதை போக்கணுங்கிறதுக்காண்டி முருகர் வந்து ஒரு ஆடு மேய்க்கிற பையனா, சின்ன பையனா மரத்துல நாவ மரத்துல ஏறி உட்கார்ந்து இருந்திருக்காரு. அவரு அந்த உருவம் எடுத்து வந்து அவங்களோட அகங்காரத்தை போக்கணுங்கிறதுக்காண்டி வந்து மரத்துல நாவ மரத்துல உட்கார்ந்துருக்காரு. முருகர் அவங்கள வந்து பார்த்துட்டு ஔவையார் வந்து களைப்பா இருந்தது தெரிஞ்சுக்கிட்டு நாவப்பழம் வேணும்னு இவங்க கேட்டிருக்காங்க ஔவையாரு. முருகரும் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஔவையாரை பார்த்து கேட்டிருக்காங்க. ஔவையாருக்கும் அந்த பையன் வந்து முருகங்கிறது தெரியல. ஔவையாருக்கு சுட்ட பழம் வேற சுடாத பழம் வேறயா அப்படின்னு அர்த்தம் புரியாததுனால சரி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவோம் அப்படின்ட்டு முருகரை பார்த்து சுடாத பழமே கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுடாத பழம்ன்ட்டு சரி சுடாத பழம் தான் வேணுமா அப்படின்ட்டு நாவ மரத்தை முருகர் ஒலுக்கியிருக்காரு. நாவப்பழமும் நிறைய கொட்டி இருக்கு. அந்த நாவப்பழத்துல ஒரு பழத்தை எடுத்து ஔவையார் வந்து மண் ஊட்டி இருக்குன்ட்டு ஊதி இருக்காங்க. முருகர் என்ன கேட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஔவையாரை பார்த்து என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு ஊதுறதுனால அப்பயே அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு தான் தாங்கிற ஒரு அகங்காரம், ஓ நமக்கு தெரியாதுன்னு நிறைய இருக்கு அப்படிங்கிறதுனால தான் தாங்கிற ஒரு அகங்காரம் அவங்களுக்கு போயிருச்சு. அப்பவே அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு, இவ்வளவு அறிவா உள்ள பையன் கண்டிப்பா யாரா இருக்கும் வேற யாரோ அப்படிங்கிறதுனால டவுட்லாம் அவங்கள்ட்ட போய் நீ யாருப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருகரும் தன்னோட உண்மையான ரூபத்துல வந்து ஔவையாருக்கும் காட்சி கொடுத்திருக்கு, அருள்பாலிச்சிருக்காரு. இந்த திருவிளையாடல் நிகழ்ந்தது இந்த பழமுதிர்ச்சோலையில் தான். முருகர் உழுக்குன நாவல் மரம் இன்னமும் இந்த பழமுதிர்ச்சோலையில இருக்கு. இதுதான் இந்த கோவில் பழமுதிர்ச்சோலையோட தலைவிருட்சமாவும் இருக்கு. பழமுதிர்ச்சோலையில பல நாவல் மரங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல முருகர் உழுக்குன நாவல் மரத்துக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க உள்ள பல நாவல் மரங்கள் எல்லாமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பழங்கள் பழுக்குது. ஆனா முருகர் உழுக்குன நாவல் மரம் மட்டும் கந்த சஷ்டி அன்னைக்கு தான் பழம் பழுக்குது. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க உள்ள முருகர் பழமுதிர்ச்சோலையில் உள்ள முருகருக்கு வெள்ளிக்கிழமை தான் உகந்த நாள். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா முருகருக்கு தேனும் தினைமாவும் நெய்வேத்தியமா படைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பண்ணிக்கலாம். Bye friends.